எதனால சார் இந்த காலகட்டத்துல அதிகமா டைவர்ஸ் நடக்குது?
அதுதான் இந்த சுதந்திரம் தான்.
ம்.
புருஷன் கை விட்டானா நம்ம கதி என்ன ஆகுதுங்கிற பயத்துல தான் பல பெண்கள் இருந்தாங்க. பல சமயங்களில் எனக்கே யோசனை வரும், என் பொண்டாட்டி எப்படி என் கூட இருக்காங்க, நம்ம பண்ற சண்டாளத்தனத்துக்கு அவங்க எப்படி இருக்காங்க.
ம்.
கட்டுப்பாட்டில் வளர்ந்த பெண்கள். அதனால தான் எங்க எங்கே போகிற ஆண்களுக்கெல்லாம் பெண்கள் மனைவிகள் தொடர்ந்து இருந்துகிட்டு இருக்காங்க.
ம்.
இல்லாட்டி போனால் எங்களையெல்லாம் அடிச்சு ஓச்சு ஊரை விட்டு துரத்திடுவாங்க. சொல்கிறேன் நான், எல்லா ஆணுக்குமே அது உண்டு. இன்னைக்கு அது சர்வசாதாரணமாக போயிடுச்சு. எங்கள் குடும்பத்தில் நிறைய நடந்துச்சு.
ம்.
திருமணமாகாத ஆண்களும் திருமணமாகாத பெண்கள், வேண்டான்ட்டு போகிற பெண்கள் எல்லாமே இருக்கு.
ம். ம்.
எல்லாம் எல்லாமே செக்ஸாலஜிஸ்ட் முறையில் எனக்கு அது இப்போ நிறைய அந்த இது.
ம். ம். ம்.
ஒரு காலத்தில் வந்து என் கணவர் என்னை கவனிக்க மாட்டேங்கிறாரு, எப்படியோ என்னை சேர்த்து விடுங்கன்னு சொல்லி வந்த கேஸுகள் எனக்கு நிறையா இருக்கு.
ம்.
இன்றைக்கி அதை பற்றி அந்த மாதிரி கேஸே இல்லை. அவன் என்ன பார்க்கறதுல போவாங்க சார், போயிட்டு போனான். எனக்கு ஒரு சந்தேகம் என்னன்னா, அந்த காலத்துலேயே அப்படி தான் இருந்திருக்குமோங்கிறது. காதலுக்காக உயிரை விட்டு செத்து போனவங்கன்னு எடுத்தீங்கன்னாங்க, திருப்பி திருப்பி நீங்கள் லைலா மஜ்னு, ரோமியோ ஜூலியட், அம்பிகாபதி அமராவதி தான் சொல்கிறீங்க. அப்போ மற்றவங்களாம் காதலுக்காக உயிரை உள்ள வேணாம்ப்பா, காதல் தோல்வியாச்சுன்னா ஆளை விட்டுன்னு போயிட்டாங்கன்னு அர்த்தமானு கேள்வி. அந்த சந்தேகமும் வருது. ஆக இதெல்லாம் வந்து கால மாறுபாட்டில் இதெல்லாம் வந்து பெண்ணுக்கு அந்த பொருளாதார சுதந்திரம் வந்த பிறகு டைவர்ஸுங்கிறது இதெல்லாம் வந்து வந்துருச்சு. ஜீவனாம்சம் கேட்குற பெண்களே குறைஞ்சிட்டாங்க.
ம்.
இதை நீங்கள் சொல்கிறது ஒரு இது.
ம்.